விமான டிக்கெட்டுகள் விவகாரத்தால் பசில் ராஜபக்ச அவர்கள் நீதிமன்றத்திடம் வசமாக மாட்டியிருக்கிறார். பசில் ராஜபக்ச நாற்காலியிலிருந்து விழுந்து அவருடைய தலையில் அதே நேரம் நரம்பு பகுதிகளில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவருடைய இடது பக்கத்தில் உணர்ச்சியின்மை ஏற்பட்டிருப்பதாகவும் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் தொடர்பான உண்மைத்தன்மை என்ன? ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் அமெரிக்காவில் பதுங்கியிருக்கக்கூடிய பசில் ராஜபக்ச அவர்களுக்கு நேற்றைய தினம் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அதிரடி தீர்ப்பு என்ன? எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அதிகளவிலானோர் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய பசில் ராஜபக்ச அவர்களினுடைய ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணை விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது என்றே கூறலாம். அதற்கு முன்பதாக உங்களுக்கு தெரியும், ராஜபக்சர்களினுடைய ஆட்சியின் போதாக ராஜபக்சர்கள் குடும்பமாக தங்களுடைய ஆட்சியை நடாத்தியிருந்தார்கள். ஒவ்வொரு துறைகள் ஒவ்வொரு அமைச்சுக்களில் தங்கள் பதவிகளை வகித்து ஆட்சியை நடாத்தி கொண்டிருந்தார்கள். இந்த நிலைமையில் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய வருகையின் பின்னராக இவர்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த அமைச்சுக்களிலிருந்து மேற்கொண்ட பல மோசடிகள், ஊழல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் தற்போது வரை இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் ஒரு கட்டமாக உங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ச அவர்கள் இந்தியாவினுடைய கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து நிதியை பெற்றுக்கொண்டு மோசடியான முறையில் செயற்பட்டார் என்பது தொடர்பாக அவர் மீதும் வழக்கு விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மற்றைய மகனான யோசித ராஜபக்ச, யோசித ராஜபக்சவினுடைய பாட்டி என்பதாக சொத்து குவிப்பு, நிதி முறைகேடான முறையில் பயன்படுத்தப்பட்ட விடயங்கள் தொடர்பில் மற்றொரு பக்கமாக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன்படி பசில் ராஜபக்ச அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தின் போதாக மாத்தறை மாவட்டத்தில் முறைகேடான முறையில் பணத்தை பயன்படுத்தி காணிகளை கொள்வனவு செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டை சட்டமா அதிபர் நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அது தொடர்பான வழக்கு கடந்த 1.5 வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன்படி இந்த வழக்கு விசாரணையில் பசில் ராஜபக்ச அவர்களை தாண்டி அவரது மனைவியின் சகோதரி அயுமா கலபதி, அவரது கணவர் திஸ்ஸா கலபதி மற்றும் முதிதா ஜெயக்கொடி ஆகியோர் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போதாக பசில் ராஜபக்ச அவர்கள் ஆஜராகவில்லை. அதேபோல பசில் ராஜபக்ச அவர்களுடைய மனைவியின் சகோதரியான அயுமா கலபதியும் ஆஜராகவில்லை. இவர்கள் சார்பாக இவர்களினுடைய பிணைதாரர்கள் மாத்திரமே நேற்றைய தினம் இந்த வழக்கில் ஆஜராகியிருந்தார்கள். இந்த நிலைமையில் பசில் ராஜபக்ச சார்பாக ஆஜராகியிருந்த அந்த சட்டத்தரணி குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், ஏன் பசில் ராஜபக்ச ஆஜராகவில்லை என்பதற்காக அவர் சமர்ப்பித்திருக்கக்கூடிய விடயம், தனது கட்சிக்காரரின் மருத்துவ நிலையை உறுதிப்படுத்தும் முகமாக பல மருத்துவ அறிக்கைகளை நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். இதன்போதாக சட்டமா அதிபர் சார்பாக ஆஜராகியிருந்த சட்டத்தரணி அவர்கள் குறித்த பசில் ராஜபக்ச அவர்களுக்கு சார்பாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்த அந்த மருத்துவ அறிக்கைகளை ஆய்வு செய்ததன் பின்னராக இந்த மருத்துவ அறிக்கைகள் சார்ந்ததாக பல குறைபாடுகள், பல முரண்பாடுகள் இருப்பதாக நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன் பின்னராகத்தான் பல திடுக்கிடும் தகவல்களும் அம்பலமாகி இருக்கின்றன. மேலும் சந்தேக நபரான பசில் ராஜபக்ச அவர்கள் இந்த வழக்கு விசாரணை சார்ந்து கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி தான் இறுதியாக இந்த வழக்கு விசாரணை தொடர்பில் முன்னிலையாகி இருந்தார் என்பதாகவும், கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக இந்த வழக்கு விசாரணை தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அவர் ஆஜராகவில்லை என்கின்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கின் இறுதி தவணையின் போதாக நீதிமன்றத்தினால் நீதிபதியால் மிக முக்கியமான உத்தரவொன்று பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அடுத்த நீதிமன்ற அமர்வின் போதாக கட்டாயமாக பசில் ராஜபக்ச அவர்கள் முன்னிலையாக வேண்டும் என்பது தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அன்றைய விசாரணையின் போதாக குறித்த பசில் ராஜபக்ச சார்பாக ஆஜராகியிருந்த அந்த சட்டத்தரணி சில மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்திருந்தார். அந்த மருத்துவ அறிக்கைகளின் பிரகாரம் பசில் ராஜபக்ச நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போதாக திடீரென விபத்துக்குள்ளாகி விழுந்ததாகவும், இதன் போது அவருடைய தலை மற்றும் கழுத்து பகுதிகளில் காயம் ஏற்பட்டதாகவும், இந்த காயத்தின் மூலமாக சில நரம்புகள் உடைபட்டதாகவும், சில எலும்புகள் முறிந்ததாகவும் அந்த மருத்துவ அறிக்கைகள் மூலமாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. எனினும் பின்னராக மேற்கொள்ளப்பட்ட அந்த ஸ்கேனிங் அறிக்கைகளின் பின்னராக அவ்வாறான எந்த விதமான எலும்பு வெடிப்புகளும் ஏற்படவில்லை என்கின்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. எனவே அன்றைய விசாரணையிலும் இந்த காரணத்தை காட்டி பசில் ராஜபக்ச அவர்கள் முன்னிலையாகவில்லை என்கின்ற விடயத்தை இந்த சட்டத்தரணி அதன் மூலமாக சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலைமையில் அந்த முன்னைய விசாரணையின் போதாக பசில் ராஜபக்ச சார்பாக ஆஜராகியிருந்த அந்த சட்டத்தரணி மூலமாக கூறப்பட்டிருந்த விடயம், அடுத்து வரும் விசாரணையில் நிச்சயமாக பசில் ராஜபக்ச அவர்கள் ஆஜராவார் என்பதாக அவர் மூலமாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன்படி நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்த அந்த விசாரணையின் போதாகவும் பசில் ராஜபக்ச அவர்கள் முன்னிலையாகாமல் இருந்தார். இந்த நிலைமையில் இதற்கான காரணம் தொடர்பில் குறித்த சட்டத்தரணி மீண்டும் சில மருத்துவ அறிக்கைகளை நீதிமன்றத்திடம் முன்வைத்திருந்தார். அந்த மருத்துவ அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், பசில் ராஜபக்ச அவர்களுக்கு அவருடைய இடது பக்கத்தில் உணர்ச்சி இல்லாமை, உணர்விழந்தமை தொடர்பிலாக சில மருத்துவ குறைபாடுகள் காரணமாக அவரால் இன்றைய தினமும் சமூகம் அளிக்க முடியவில்லை என்பதாக அவர் சில மருத்துவ குறிப்புகளை முன்வைத்திருந்தார். எனவே அந்த மருத்துவ குறிப்புகள் சார்ந்து இந்த சட்டமாதிபர் சார்பாக ஆஜராகியிருந்த அந்த சட்டத்தரணி குறிப்பிட்டிருந்த விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், முன்னைய அந்த மருத்துவ குறிப்புகளிலும் இன்றைய தினம் வழங்கப்பட்ட இந்த மருத்துவ குறிப்புகளிலும் ஒரே மருத்துவர் தான் கையொப்பமிட்டிருந்ததாகவும், அவர் கையொப்பமிட்டு வழங்கியிருந்த அந்த மருத்துவ குறிப்புகளில் சில முரண்பாடுகள் காணப்படுவதாகவும், அதாவது அந்த முரண்பாடுகள் ஏற்கனவே இருந்த லெட்டர் ஹெட் ஃபார்மேட்டிலும் தற்போது வந்திருக்கக்கூடிய இந்த லெட்டர் ஹெட் ஃபார்மேட்டுகளிலும் பல வித்தியாசங்கள் காணப்படுவதாகவும் சில குறைபாடுகள் காணப்படுவதாகவும் அவர் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜோர்ஜ் ஹிடி எனப்படுகின்ற இந்த மருத்துவர் தான் தொடர்ந்தும் இவர்களுக்கான இந்த கையொப்பங்களை இட்டு இந்த மருத்துவ குறிப்புகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் சந்தேக நபராக கருதப்படக்கூடிய பசில் ராஜபக்ச அவர்களினுடைய அறிகுறிகளை மாத்திரம் குறிப்பிட்டு அவர் விமான பயணத்துக்கு தகுதியற்றவர் என்பதாக தொடர்ந்தியாக இந்த மருத்துவ குறிப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார் என்கின்ற மிக முக்கியமான உண்மையையும் நீதிமன்றத்தில் இவர் பகிரங்கப்படுத்தியிருந்தார். எனவே இவ்வாறாக குறித்த இந்த மருத்துவர் மூலமாக இவர் விமான பயணத்துக்கு தகுதியற்றவர் என்பதாக மருத்துவ அறிக்கைகள் வழங்கப்பட்டிருந்தும் ரகசியமான முறையில் பசில் ராஜபக்ச இலங்கைக்கு திரும்புவதற்காக விமான டிக்கெட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் அம்பலத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இவ்வாறு முன்பதிவு செய்யப்பட்ட இந்த விமான டிக்கெட்டுகள் மீண்டும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவமும் தற்போது நீதிமன்றத்தில் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இவ்வாறான முரண்பாடான விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த மருத்துவ குறிப்புகள் சார்ந்திருக்கக்கூடிய மருத்துவ அறிக்கைகள் சார்ந்திருக்கக்கூடிய குறைபாடுகள், அதே நேரம் இவரால் விமான பயணம் செய்ய முடியாது என்கின்ற மருத்துவர்களால் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற நிலைமையில் பசில் ராஜபக்ச எதற்காக இவ்வாறு விமான பயணத்திற்கான முன்பதிவு டிக்கெட்டுகளை பதிவு செய்தார், மீண்டும் எதற்காக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயங்கள் தொடர்பாக பல முரண்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் இது தொடர்பில் உரிய உத்தரவை பிறப்பிக்குமாறு சட்டமா அதிபர் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்த அந்த சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் பிரதான கோரிக்கையை விடுத்திருந்தார். இதன் பிரகாரம் தற்போது நீதிமன்றத்தினால் அதிரடியான தீர்ப்பு ஒன்றும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி எதிர்வருகின்ற வருடம் மே மாதம் 22ஆம் தேதி மீண்டும் பசில் ராஜபக்ச அவர்கள் இந்த வழக்கு சார்ந்து முன்னிலையாக வேண்டும் என்பதாகவும், அதே போல பிடியாணை பிறப்பிக்காமல் இந்த உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே அடுத்த அந்த அமர்விலும் பசில் ராஜபக்ச அவர்கள் பங்கேற்காத விடத்து நிச்சயமாக அவர் மீதாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதாகத்தான் தற்போது அரசியல் வட்டாரங்கள் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறான நிலைமைகள் அமையவிருக்கின்றன என்பது தொடர்பில். காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக பசில் ராஜபக்ச நீதிமன்றத்தில் சமூகம் அளிக்கவில்லை என்கின்ற பிரதானமான ஒரு குற்றச்சாட்டு அமைந்திருக்கின்றது. அதேபோல ஒவ்வொரு அமர்விலும் ஒவ்வொரு விதமான வித்தியாசமான மருத்துவ அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டு ஒவ்வொரு மருத்துவ ரீதியிலான சில நோய்கள், சில பிரச்சனைகள், விபத்துகள் என்பதாக குறிப்பிடப்பட்டு வருகின்ற நிலைமையில் இதில் ஏதோ மர்மம் இருக்கலாம் என்பதாகவும் யோசிக்க தோன்றுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். நீதிமன்றத்தின் மூலமாக இவ்வாறு இந்த விசாரணைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு இவ்வாறான தீர்ப்புகள் வழங்கப்பட போகின்றன என்பது தொடர்பில். எனவே இதனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இது தொடர்பில் என்ன நினைக்கின்றீர்கள்? அதாவது பசில் ராஜபக்ச அவர்கள் இந்த வழக்கு விசாரணை தொடர்பில் சமூகம் அளிக்காமல் பின்வாங்குவது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பது தொடர்பிலான விடயங்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். இதுபோன்ற தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்ள கண்டிப்பாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.